ஓம் சரவணபவா.
நமது வாழ்க்கையில் பிரபஞ்சம் பேசுகின்றது என்று சித்தர்களும் ஞானிகளும் அருளியுள்ளார்கள். நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கும் சக்தியாக இந்த பிரபஞ்சம் உள்ளது. நாம் பேச வேண்டும், மனதோடு ஒருநிலைப்படுத்தி. பிரபஞ்சம் போல் கொடுப்பவர் இங்கு யாரும் இல்லை. இயற்கை கொடுத்தால் அது நிலைத்து நிற்கும், நிலையானதாக இருக்கும் என்றும் சித்தர்களும் ஞானிகளும் அருளியுள்ளார்கள். இப்படிதான் பிரபஞ்சம் எனும் இயற்கையுடன் பேசி அருளை பெற்றுள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றன. அதற்கு சரியான நேரம் காலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை என்றும் அருளப்படுகின்றன. கணவன் மனைவி என்பவர்கள் ஈருடல் ஓர் உயிர் என்று அருளப்படுகின்றன. புராணங்கள், இதிகாசங்கள் மற்றும் வரலாற்று சுவடுகள். அதன் வெளிப்பாடே சிவசக்தியின் அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் ராமன் சீதை வரலாற்று சுவடில் வள்ளுவன் வாசுகி. காரணம், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தன்னையே தியாகம் செய்யும் பெண்ணுக்கும் தன்னை தாய் போல் தாங்கி பிடிப்பாள் என்று நினைத்து அரவணைக்கும் ஆணுக்கும் ஈருடல் ஓர் உயிராக வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லா தம்பதியருக்கும் கிடைக்கப் பெறுக. வாழ்க்கையில் இறைவன் மனிதர்களுக்கு அளிக்கும் கடைசி வாய்ப்பு இதுதான். நாம் வாழும் இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்தால் இறைவனுடன் ஒன்றிவிடலாம் என்று சொல்லப்படுகின்றன. உதாரணம் காஞ்சி பெரியவர், ஸ்ரீ ராகவேந்திரா, சீரடி சாய்பாபா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நமது வாழ்க்கையை சரியாக வாழவில்லை என்றால் முதலிலிருந்து தொடங்க வேண்டும். அது எப்படி?
கூடாய் உருவாய் மரம் ஆகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவர்.
மற்றவர்கள் மீது வைப்பதை விட நம் மீதே நாம் வைக்க வேண்டும். ஏனென்றால் நம்மால் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும் என்று நாம் நினைக்க வேண்டும். மற்றவர்கள் மீது வைக்கும்போது அது நிறைவேறலாம், இல்லை தாமதமாக நடக்கலாம். அதனால் நம் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் எது நடந்தாலும் நம் மனம் ஏற்றுக்கொள்ளும். நமது வாழ்க்கையில் நமது திறமைகள் வைரம் போன்றது. அதை பட்டை தீட்டினால் மட்டுமே ஜொலிக்கும். அதுபோல் அவர் அவருக்குள்ளே ஒளிந்திருக்கும் திறமையை யாராவது ஒருவர் ஊக்குவித்தால் மட்டுமே திறமைகள் வெளிப்படும். அதுபோன்ற உறவு ஒன்று நமக்கு அமைந்தால் அவரே நமது வாழ்வில் நடமாடும் கடவுளாவார். நம் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு அற்புத படைப்பினை அவர் நமக்காக அருளுகின்றார் என்று அப்பன் அருளுகின்றார்.
உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் கோலப்பா. வானோர் கொடிய வினை தீர்த்து அருளும் வேலப்பா. செந்தில் வாழ்வே செந்தில் வாழ்வே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேரார் வயற்பொழில் செங்கோடனை கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே. ஏ.
அவரவர் குணத்திற்கு தகுந்தாற் போல்தான் அவர்கள் செயல் இருக்கும், அவர்களுடைய குணங்கள் அமையும். அதனால் அவர்கள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது நமது தவறான செயலாகும். நாம் நாமாக இருப்பதே சிறந்த செயல் என்று சொல்லப்படுகின்றன. அவர்களை காலம் புரிய வைக்கும். நாம் ஏன் அதற்காக நாம் போராட வேண்டும்? நமது எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் நமக்கு எல்லாமே எல்லா வளமும் நம்மை வந்து சேரும் என்று அப்பன் முருகன் அருளுகின்றார். நமது வாழ்க்கையில் அன்பு என்பது இருநிலை. அது ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் விரிசலை ஏற்படுத்தாது உறவுகளிடம். ஆனால் சொத்துக்களும் பணங்களும் தான் மனிதனின் மனதில் விரிசலை ஏற்படுத்துகிறது, மனக்கசப்புகளை உண்டாக்குகின்றன. அன்பு என்றும் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் கடந்து நிற்கும் என்று சொல்லப்படுகின்றன. இதைத்தான் விரும்பி இறைவனிடம் அடைகிறார்கள் சித்தர்களும் ஞானிகளும். நாம் சொத்துக்களும் பணத்திற்கும் உள்ளே சிக்கிக்கொண்டு தவிக்கின்றோம். இதை கடந்தவர்களே காலத்தை வென்றவர்கள் என்று அப்பன் அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பிராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்.